கூட்டாட்சி தத்துவம் எல்லா மாநிலங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஆட்சி செய்வது, அதுதான் கூட்டாட்சி தத்துவம். இந்த தத்துவத்திற்கு எதிராக இந்த ஒன்றியம், அதை ஆளுகின்ற அந்த அமைச்சர்கள் எல்லோருமே எதிராக இருக்கிறார்கள் இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு. கடந்த ஒரு பதினோரு வருடங்களாக. காரணம் அவர்களுடைய கொள்கைகள், அந்த ஆட்சியின் கொள்கைகள், அது இந்தியாவிற்கே விரோதமாக இருக்கிறது. குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு ரொம்ப விரோதமாக இருக்கிறது. எந்தெந்த மாநிலங்கள் என்றால் தமிழ்நாடு, கேரளா, கர்நா கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால், தெலுங்கானா, இவர்களெல்லாம் அவர்களுடைய கருத்துக்கு ஒத்துப்போவதில்லை. இவர்கள் கொண்டு வரக்கூடிய எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று எனது கருத்தை இந்த பதிவின் மூலம் நான் தெரிவிக்கிறேன். அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால், இந்த ஐந்து மாநிலங்களும் ஒன்றிய அரசிற்கு எதிராக இருக்கிறது. ஆதலினால் இப்படி இந்த ஐந்து மாநிலங்களையும் ஒன்றாக இணைத்து ஒரு அமைப்பை உருவாக்கலாம். யுனைடெட் நேஷன்ஸ் என்று சொல்கிறோமே, அதுபோல உலக நாடுகளை எல்லாம் ஒன்றிணைத்து யுனைடெட் நேஷன்ஸ் என்று சொல்கிறார்கள். அதுபோல SAARC, S A A R K, South Asian Regional Cooperation Federation என்று சொல்வார்கள். அதுபோல ஒரு அமைப்பை நாம் உருவாக்க வேண்டும். இதற்காக எடுத்த உடனே செய்ய முடியாது. எல்லோரிடம் அமைச்சர்களுடன் கலந்து பேசி பெரும்பான்மையாகத்தான் இந்த மாநிலங்கள் இருக்கிறது. அவர்களுடைய ஆட்சித்தான் நடக்கிறது. இவர்களெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறார்கள். சரியான நிதி கொடுப்பதில்லை. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
பேசப்படாத, அறியப்படாத சமஸ்கிருதத்தை எல்லோருக்கும் திணிக்க, ஹிந்தியை திணிக்க முயல்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு மொழி இருக்கிறது. தமிழிலிருந்து இந்த மொழிகள் வந்தாலும் அவர்களுக்கென்று வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஆனாலும் ஒன்றாகத்தான் வந்தது என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. இதில் நமக்கு பிரச்சனை இல்லை, நிச்சயமாக இல்லை. ஆனால் நிதி கொடுப்பதில் வஞ்சிக்கிறது என்பதுதான். இது எப்படி தெரிகிறது என்றால் நமக்கு செய்திகள் மூலம் தெரிகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் பேசும்பொழுது தெரிகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ராஜா பேசும்பொழுது நமக்கு தெரிகிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் பேசும்பொழுது நமக்கு தெரிகிறது. அதிகமாக கேரளாவிலிருந்து இது போன்ற தகவல்கள் வரவில்லை, தெலுங்கானாவிலிருந்தும் வரவில்லை. ஆனாலும் இந்த ஒத்த கருத்துடையவர்கள் அவர்களிடம் இருக்கிறது. எனவே இந்த முதலமைச்சர்கள் ஒரு மாநாட்டை கூட்டினால் அதில் பலன் கிடைக்கும். உடனே கிடைக்காது. பத்து ரவுண்டு எடுப்ப எடுக்க வேண்டும். அதிகமாக மாதத்திற்கு ஒரு முறை பேச வேண்டும். ஒரு வருடத்திற்குள் ஒரு கன் ஒரு கன்சைன்ஸ்ன்னு சொல்வார்கள். எல்லோரும் ஒன்றுபட்ட ஒரு கருத்து வந்துவிட்டால் அதை செயலாக்குவது எளிது. இந்த ஒன்றியம் இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருப்பதை அவர்கள் ஒன்றிய அறிந்து புரிந்து கொண்டும் இந்த பலத்தை அவர்கள் பலவீனமாக்க முடியாது. எனவே இந்த அரசு, நான் சொல்கின்ற அந்த ஐந்து மாநில அரசுகளும் ஒன்றாக கூடி பேச வேண்டும். சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்னெடுத்து அதை நாம் எல்லோரிடம் விவாதித்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அதை ஒன்றிய அரசிற்கு தெரிவிக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் செய்ய மறுத்தால் இந்த வரி வகைகள் இருக்கிறது அல்லவா, அந்த ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வரி கிடைத்து விடுகிறது. அது எந்த வரி? இந்த சேல்ஸ் டேக்ஸ், விற்பனை வரி கிடைத்து விடுகிறது. இந்த செஸ்ஸு, ஜிஎஸ்டி போன்ற பணங்கள் பகிர்ந்து கொடுக்க வேண்டும், அது கொடுப்பதில்லை.
ஒவ்வொரு மாநிலமும் சிறப்பான திட்டங்களை தீட்டி வருகிறார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாடு நல்ல திட்டங்களை சொல்கிறார்கள். மக்களுக்காக இந்த திட்டங்கள் எல்லாமே. அந்த நிதிகள் கொடுப்பதில் ஒன்றியம் தடுப்பதால் அதனால் என்ன வருகிறது? பல திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் போய்விடுகிறது. மக்களில் நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. எனவே இந்த ஐந்து மாநிலங்களும் ஒன்றாக சேர வேண்டும். இது எனது கருத்து தான். இல்லை, எனது என்னை பொறுத்தவரையில் ஒரு தனி நாடு, தமிழ்நாடு ஒரு தனி நாடு என்றாக கொண்டு வர வேண்டும். அதற்கான முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும். இந்த மாநில கவர்னர் என்று சொல்கிறோம், அவர்களையெல்லாம் தூக்கி போடுங்கள். உங் நம்முடைய இராணுவத்தை பலப்படுத்துங்கள். எல்லோரும் ஒன்று சேருங்கள் தமிழ்நாட்டுக்கென்று. எப்படி கேப்டன் பிரபாகரன் எது செய்தாரோ அந்த வழியில் தமிழ்நாடும் செல்ல வேண்டும் என்பது எனது கருத்தாகும். அவர்கள் ஒற்றுக்கிற ஒற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, நம்முடைய பாதையை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் போராடி வெல்ல வேண்டும். நமக்கு சில எதிர்க்கட்சிகள் எதிராக இருந்தாலும் ஒன்று சேர்க்க முடியும். விட்டு கொடுத்து சில விஷயங்களை நாம் சேர்ந்து கொண்டால் ஒரு தனி நாடாக தமிழ்நாடை உருவாக்க முடியும். அதற்கான நமக்கு சுயாட்சி உரிமை நிச்சயமாக இருக்கிறது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், அதை நாம் வைத்துக் கொள்வோமே, அதை மூலமாக நாம் செய்வோமே. இது எனது கருத்து. நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்களோ அல்லது மறுக்கிறீர்களோ விட்டுவிடலாம். ஆனால் இப்படி ஒரு புதிய சிந்தனை வந்திருக்கிறது என்று இந்த மாநிலங்களுக்கு தெரியும் பொழுது ஒரு கணம் சிந்திப்பார்கள். ஏன் இப்படி இந்த ஒன்றியம் வஞ்சிக்கிறது என்பதை ஒரு கணம் சிந்தித்தால் மாற்றங்கள் நிகழ்வதற்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை நீங்கள் ஃபேஸ்புக்கில் தெரிவிக்கலாம், வாட்ஸ்அப்பில் தெரிவிக்கலாம், இன்னும் என்னென்னவோ ஊடகங்கள் இருக்கிறதோ அங்கே நீங்கள் பேட்டி கொடுக்கலாம், அவர்களுக்கு சொல்லலாம், இதை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.